kaviyarasar kannadasan அவர்கள் ஒரு படத்தை பாடல் எழுதுகிறார். அந்த பாடல் அந்த டீமுக்கு எல்லாருமே ரொம்ப பிடிச்சி போயிருது. அந்த பாடலும் வெளியாகி மிகப்பெரிய ஹிட் அடிக்கிறது. ஆனா அந்த பாடல்ல எழுதின வரி உண்மையிலே சரியானதா, நம்ம கதைக்கு அது சரியா இருந்துச்சா, இல்ல ஒரு பாடலுடைய அழகுக்காக அர்த்தம் இல்லாத வார்த்தைகளை சில கவிஞர்கள் எழுதி கொடுப்பாங்களே அந்த மாதிரி கவியரசர் எழுதி கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனருக்கு சந்தேகம். அந்த சந்தேகத்தை அந்த படத்தோட வெற்றி விழாவை வச்சு கேட்கிறாரு. அதுக்கு கவியரசர் என்ன பதில் சொன்னார், உண்மையிலேயே அர்த்தம் உள்ளதா எழுதி கொடுத்தாரா இல்ல ஒப்பேத்தினாரா கவியரசர் அப்படிங்கிறத பத்தி சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் இதை விட நம்ம பார்க்க போறோம். சரி, அது என்ன படம், அது எப்படிப்பட்ட சூழல் எடுக்கப்பட்டது, அந்த உலக புகழ்பெற்ற பாடல் என்ன பாடல் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். 1962ல பாத காணிக்கை அப்படின்னு ஒரு படம். இந்த படத்தை கே சங்கர் அவர்கள் இயக்குனாங்க. இந்த படத்துல Gemini Ganesan, Asokan, Savitri, M R Radha, Vijayakumari, S V Subbaiah, Rajamma இவங்க எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல கமல்ஹாசன் அவர்கள் குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடல் எல்லாத்தையும் kaviyarasar kannadasan தான் எழுதியிருக்காரு. இந்த படத்தோட ஒரு கம்போசிங்ல நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் இல்லையா. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, எஸ் வி சுப்பையாவுக்கு முதல் தாரம், அவங்களுக்கு ரெண்டு பசங்க, அசோகனும் ஜெமினி கணேசனும். அந்த முதல் தாரம் இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை வளர்க்கறதுக்காக ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க ராஜம்மா. அந்த ராஜம்மா ஒரு வழக்கமா அந்த காலத்துல காட்டுற ஒரு சித்தி மாதிரி இல்லாம ரொம்ப தாயன்போட இந்த ரெண்டு பேரையும் வளர்க்குறாங்க. இந்த எம் ஆர் ராதா யார் அப்படின்னா, இறந்து போனாங்க இல்லையா, அந்த முதல் தாரத்தோட அண்ணன். அவரு ரொம்ப ரொம்ப மோசமானவர், பணத்தாசை பிடிச்சவர். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய ரெண்டு பொண்ணுங்களையும் இந்த அண்ணன் தம்பி ஜெமினி கணேசன் அசோகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த எம் ஆர் ராதாவுக்கு ரெண்டு பொண்ணுங்க, ஒரு பொண்ணு விஜயகுமாரி, இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. அந்த அண்ணனுக்கு ஒரு பொண்ணு, அவங்க சாவித்திரி. ஜெமினி கணேசனும் இந்த சாவித்திரியும் லவ் பண்றாங்க. ஆனா எம் ஆர் ராதாவுடைய பொண்ணு விஜயகுமாரி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒன் சைடா இந்த ஜெமினி கணேசனை லவ் பண்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அசோகனுக்கு தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தவர் ஜெமினி கணேசனுக்கு இந்த விஜயகுமாரியை கல்யாணம் பண்ணாதான் நான் வாழ விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிரச்சனை பண்றாரு எம் ஆர் ராதா. இது தெரியாத அந்த ரெண்டாம் தாரமான ராஜம்மா, நீ வந்து விஜயகுமாரியை கல்யாணம் பண்ணிக்கப்பா, அப்பதான் உன் அண்ணனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி ஜெமினி கணேசனும் சாவித்திரி லவ் பண்றது தெரியாம அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா விஜயகுமாரி கூட கல்யாணத்தை ஏற்பாடு பண்றாங்க. ஒரு பக்கம் வேற ஊர்ல இருக்கிற சாவித்திரியுடைய அப்பா இறந்து போயிடுறாரு. அந்த சாவித்திரிக்கு ஜெமினி கணேசனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றதே தெரியாது. அவங்க எதுவுமே தெரியாம இங்க வந்து பார்த்தா தன்னுடைய காதலனுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது.
இந்த சூழல்ல தன்னுடைய அந்த சொல்ல முடியாத சோகத்தை, அந்த துயரத்தை சொல்லி ஒரு பெண் பாடுறதா இந்த சூழல். இந்த சூழலுக்கான பாடல் கம்போசிங்ல தான் அந்த நாள்ல உட்காந்துருக்காங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த பாடல்ல சாவித்திரி நடிக்க போறாங்க. சாவித்திரியோடைய நடிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய நடிப்புக்கு தீனி போடுற விதமா எல்லா மக்களும் ஒரு அழக்கூடிய சூழல்லையா இந்த சூழல்ல அப்படிப்பட்ட ஒரு டியூனை போட்டு கொடுத்துட்றாங்க விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அதுக்கு கவியரசர் அந்த டியூனை கேட்டுட்டு கடகடன்னு ஒரு பாடல் எழுதி கொடுக்குறாரு. இந்த பாடல் வரிகளை பாடி பார்த்த அந்த மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் அவ்வளோ திருப்தியா இருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்குது. இந்த பாடலை ரெக்கார்டிங் பண்ணிடுறாங்க. இயக்குனர் கேட்கிறாரு, இயக்குனருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. தயாரிப்பாளர் வந்து வேலுமணி அவர்கள் தயாரிச்சிருக்காங்க. அவங்க சரவணா பிக்சர் சார்பாக இந்த படத்தை தயாரிச்சாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. படமும் ரிலீஸ் ஆகி படம் சூப்பர் டூப்பர் ஹிட். ஆனா இயக்குனருக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது. இது என்ன பாடல் அப்படிங்கிறது இது வரைக்கும் நான் சொல்லலை இல்லையா, அதனாலதான் உங்களுக்கு அந்த சந்தேகம், என்ன பாடலுங்கிற சந்தேகம் இருக்கும். அதுக்காக இந்த பாடலை உங்களுக்காக நான் ப்ளே பண்றேன்.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி.
இந்த பாடலுடைய வரிகள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்காக நான் படிக்கிறேன். எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து, கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, என்று வேறுபட்டு நின்றானடி. காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்தன் கோலம் வர வேண்டாமடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, என்று வேறுபட்டு நின்றானடி. இதுதான் கவியரசன் எழுதி கொடுத்த அந்த பாடல் வரிகள். இந்த பாடல் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சு போச்சு. படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த படத்தோட வெற்றி விழா வரைக்கும் வந்துருச்சு. ஆனா இயக்குனருக்கு இந்த பாடல் வரிகள் வந்து சரியா இருக்குதா இல்ல, வழக்கமா சில கவிஞர்கள் டியூனுக்கு அந்த லயத்துக்காக அர்த்தம் இல்லாத வார்த்தைகளை, அழகுக்காக சில வார்த்தைகளை சேர்ப்பாங்களே, அந்த மாதிரி சேர்த்துட்டாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம். ஆனா கவியரசர் அப்படி சேர்க்கிறவர் கிடையாது.
அவர் அர்த்தம் இல்லாத ஒரு சின்ன புள்ளி கூட வைக்க மாட்டாரு. அப்படிங்கிறதுனால கவியரசர் இதுக்குள்ள வேற ஏதோ அர்த்தம் புதைச்சு வச்சிருக்கிறாரு, மறைச்சு வச்சிருக்கிறாரு, இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவல்ல அந்த வெற்றி விழாவுல கவியரசர் இருக்கிற அந்த மேடையில இயக்குனர் போயிட்டு கேட்கிறாரு, இந்த மாதிரி இந்த பாடலுடைய சூழலுக்கு நீங்க எழுதிருந்தீங்க, எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்தான் என் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல கதைப்படி பார்த்தா இவன் அந்த பாடலுடைய அந்த கதை மாந்தர் ஹீரோ வந்து பணக்காரன் தான், ஆனா அவன் எட்டடுக்கு மாளிகைலாம் இல்லையே, எட்டடுக்கு மாளிகை படத்துல இல்லை, ஏன் அப்படி எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு அர்த்தம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி இயக்குனர் கேட்டிருக்காரு. இது கேட்ட உடனே கவியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு வந்து என்னுடைய உதவியாளர் பஞ்சு அருணாச்சலமே பதில் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, இப்போ பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் அந்த ஸ்டேஜில் அவரு மைக்க பிடிச்சி பேசியிருக்காரு. அதாவது படம் வெளில வந்துருச்சு, ஹிட் ஆயிடுச்சு இல்ல, பாடலும் மிகப்பெரிய ஹிட் அடிச்சது இல்லை, அதோட விட்டுருங்க, இதுக்கு அர்த்தம்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு போய் உட்காந்துடுறாரு. அது மூலமா பஞ்சு அருணாச்சலம் சாருக்கும் இதை பத்தி தெரியல அப்படிங்கிறது அங்க இருக்கிற எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. அதனாலதான் சமாளிச்சுட்டு போய் உட்கார்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த விழா மேடையில இருக்கிற மைக்கை பிடித்த kannadasan அவர்கள் இந்த வரிகளுக்கான அர்த்தத்தை சொல்றாரு. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் அப்படின்னா என்ன அப்படின்னா, என் ஜானால ஆனது இந்த உடல். அதாவது இந்த உடலை 8 ஜானா நம்ம பிரிப்போம். இந்த எண் ஜான்ல தலை தான் பிரதானம். அந்த தலையில தூக்கி வச்சு என்னை கொண்டாடுறான் என்னோட காதலன், ஆனா இப்ப என்னை வந்து திண்டாட விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அந்த காதலி தன்னுடைய துக்கத்தை சொல்லி அழுகிறா, அதனாலதான் நான் இப்படி எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு அர்த்தத்தை சொன்ன உடனே இயக்குனருக்கு அப்பதான் வந்து பளீர்னு புரிஞ்சுதான், ஆமா இல்ல எவ்வளவு அழகா கவியரசர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்திருந்த அத்தனை டெக்னீஷியன்ஸும் பொதுமக்களும் இதை வந்து அவ்வளோ வியந்து பார்த்தாங்களாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவலா வந்து ஒரு விழா மேடையில கவிஞர் யுகபாரதி அவர்கள், அவர் ஒரு மிகச்சிறந்த பாடலாசிரியர், அவர் வியந்து சொன்ன ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான் அந்த தகவல். அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுனால நான் இதை மறுபதிப்பு செய்கிறேன். நிறைய கவிஞர்கள் போல ஏதாவது ஒரு வார்த்தைகளை அப்படியே ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போறவர் கிடையாது kaviyarasar kannadasan. அவர் வந்து தனக்கு கிடைக்கிற ஒரு சின்ன வாய்ப்புல கூட இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு இலக்கிய சாராம்சத்தை அப்படியே சாறு பிழிஞ்சு கொடுக்கிற ஒரு மிகச்சிறந்த மேதை, மிகச்சிறந்த ஒரு அறிஞர். இந்த தமிழ் சமுதாயத்திற்கு கவியரசர் அவர்கள் ஒரு பெரும் கொடை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவருடைய பாடல்களை தயவு செஞ்சு இதை நீங்க இன்னொரு முறை போய் நீங்க வீட்டுல கேட்டு பாருங்க. காப்பிரைட் காரணமா இந்த முழு பாடலையும் இதுல வந்து நான் போட முடியாது. டிஸ்கிரிப்ஷன்ல அந்த பாடலுடைய லிங்கை கொடுக்குறேன். இந்த பாடலை மறுபடியும் நீங்க போய் ஃபுல்லா கேட்டு பாருங்க. ஒரு காதல்ல தோல்வி உற்றவங்களுக்கு அந்த காலகட்டத்துல 1962ல இந்த பாடல் வந்து ஒரு தேசிய கீதம் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே அந்த தோல்வியுற்ற காதலர்களுக்கு பெரிய மருந்து போட்ட பாடலா இது இருந்துதான் இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். வீடு வரை உறவு அப்படிங்கிற மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை தத்துவத்தை சொன்ன பாடலும் இந்த படத்துல தான் எழுதப்பட்டது. kaviyarasar kannadasan ஐ பத்தி பேசிக்கொண்டே இருக்கலாம். அவருடைய பாடல், எழுதின கதைகள், அதற்கு பின்பாக இருக்கிற சுவாரஸ்யமான சம்பவங்கள் ரெண்டுமே வந்து ஒரு பெரிய கொடை பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். சரி என்பதே நம்ம தொடர்ச்சியாக kaviyarasar இன்னும் பல நிறைய நல்ல விஷயங்கள் மூலமாக தொடர்ச்சியாக kaviyarasar நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்ம இணைப்பில் இருப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருமானால் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS ஐயா. நன்றி, வணக்கம்.